இன்பமான வாழ்க்கையை நமக்கு அருளி ஆனந்த சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பி உள்ளத்திலும் இல்லத்திலும் மங்களகரமான வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு பதினேழு பதினெட்டில், உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை, அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது அது இன்பமாயிருக்கும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை இன்பமாய் இருக்க ஐந்து காரியங்களை இங்கே ஞானி எழுதுகிறார். நாம் கடைபிடிப்போம், நிச்சயமாய் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். ஒன்று, செவியை சாய்க்க வேண்டும். ரெண்டு, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். மூன்று, அந்த வார்த்தைகளை உள்ளத்தில் பத்திரப்படுத்த வேண்டும். நான்கு, இருதயத்தில் பத்திரப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை சாத்தான் களவாடி கொண்டு போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து, அந்த வார்த்தைகள் உதடுகளிலே நிலைத்திருக்க வேண்டும், அசைவாட வேண்டும், பேசப்பட வேண்டும். ஆமென். இவைகளை நாம் கடைபிடிக்கும் போது, செய்யும் போது, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் கர்த்தர் அந்த வாழ்க்கையை இன்பமாக மாற பண்ணுவார். வேதவசனம் ஒரு மனிதனை இன்பமுள்ள வாழ்க்கைக்கு இழுத்துச் செல்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு இதை நாம் தியானிப்போம், இதன்படி நடக்க உம்மை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாய் இன்ப ராஜா இயேசு உங்கள் வாழ்க்கையை இன்பமுள்ளதாய் மாற்றுவார். ஆமென். எந்த சூழ்நிலையிலும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கலங்காதிருங்கள். உங்கள் கண்ணீரை ஆண்டவர் துடைப்பார். உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த நெருக்கம் உங்களை விட்டு நிரந்தரமாய் மாறப்போகிறது. தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லைகளிலே அபரிமிதமாய் இறங்கி உங்களை மேன்மை உள்ள சந்ததியாக நிறுத்தப் போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை வரவேற்போம், ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் பத்திரப்படுத்தும் போது, அதை வரவேற்கும் போது, காத்து கொள்ளும் போது இருக்கிற அந்த இன்பத்தை எங்கள் வாழ்க்கையில தேவன் அருளுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.